அவ்வளோதான், பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்கள், தூரத்தில் அந்த ஈஷா யோகா போர்டு தெரியுது. என்ட்ரன்ஸ் போர்டுன்னு நினைக்கிறேன். இந்த சைடு மஞ்சளா இல்லை என்னன்னு தெரியல, இது வாழை மரமான்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் வச்சுருக்காங்க. தென்னை மரம் இருக்குது நடுவில் ஒன்று. அப்புறம் இந்த வழியாக ரோடு இருக்குது. ஆமாங்க, பக்கத்தில் வந்தாச்சு. முன்னாடியே அந்த நோ என்ட்ரி போர்டு மாதிரிலாம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த சைடு ஒரு ரோடு போகுது. பாருங்கள், அந்த போர்டெல்லாம் இருக்குது. வந்தாச்சுங்க. பாருங்கள், ஈஷா தியானலிங்கம். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், பின்னாடியெல்லாம் இடம் செம்மையாக இருக்குது பாருங்கள். முன்னாடி காமிக்கிறேன். இதெல்லாம் என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தடுப்பெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த சைடு பஸ்ஸு போகிற வழி. அநேகமாக பஸ்ஸு வந்து உள்ளே வந்துச்சுன்னா இந்த வழியாக தான் வரும்னு நினைக்கிறேன். இது என்ட்ரன்ஸு. கேட்டு ரொம்ப பெரிய கேட்டாக இருக்குது, இரும்பு கேட்டு. இது மேலே வந்து ஒரு பாறாங்கல், அதுக்கு லிங்கம் மாதிரி இருக்குது. இந்த சைட்லேயும் கேட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா காளைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நந்தி மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இடமே நல்லா இருக்குது. போய் பார்க்கலாம் உள்ள எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், கேட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசு. சைடில் தண்ணி இருக்குது. பூச்செடிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். பூச்செடி சூப்பராக தெரியுது கேமராக்கு. தண்ணி தெரியுதுங்களா? சும்மா குளம் மாதிரி இருக்குது. அந்த சைடு ஏதோ ஊருக்குன்னா ரோடு போகுதுன்னு நினைக்கிறேன். வண்டியில் போயிட்டுருக்காங்க.
இடம் சூப்பராக இருக்குங்க. ரோடெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி கல் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மரங்க தான் ரொம்ப உயரமாக இருக்கிற மரமாகவே இருக்குது நிறையா. சூப்பராக இருக்குது இடம். இந்த சைடு பாருங்கள், ஏதோ இருக்குது, இது என்னன்னு தெரியல. ஆனால் அது அந்த கட்டடத்துக்கு மேலே பாருங்கள், லிங்கம் மாதிரி தெரியுது. இது இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நோ என்ட்ரி போர்டு போட்டிருக்காங்க. சைடில் பாருங்கள், அந்த குளம்லாம் தெரியுது பாருங்கள். இது அந்த ரோடு நான் சொன்ன ரோடு இதுதான். தூரத்தில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. பாருங்கள், அந்த மலைக்கு நடுவில் தண்ணி வர்ற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது அது பார்க்குறதுக்கு. அது தண்ணி வர்ற மாதிரி இருக்குது அது அந்த இடம். மலைக்கு மேலே ஒரே பனி மூட்டம் தான் எல்லாமே. இடம் சூப்பராக இருக்குது. இது போகிற வழியிலேயே இடம் சூப்பராக இருக்குது. இன்னும் உள்ளேயே போகலை. இது என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு 200 மீட்ரு தான். இது ஏதோ புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கு. ஜூம் பண்ணப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த மழை வருது பாருங்கள், தூத்தல் விழுந்துக்கிட்டே இருக்குது. அங்கே இறங்குனதுலேருந்தே இதே மாதிரி தான் இருக்குது. இந்த வழியில் போய் பார்க்கலாம். வேகம் 20ன்னு போட்டிருக்காங்க. 20 கிலோமீட்டர் தான் போகணுமா. பாருங்கள், இது இந்த வழி தான். இன்னும் உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வீட்டிலே சாப்பாடு சமைச்சி ஃபேமிலியோடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த தென்னை மரமும் அப்புறம் இந்த பாக்கு மரங்க தான் அதிகமாக இருக்குதுங்க. இன்னும் உள்ளே போகணும்னு நினைக்கிறேன்.
சைட்லலாம் அந்த பூவும் அந்த பூச்செடிங்களும் அதிகமாக இருக்குது சைட்லலாம். பாருங்கள், இதில் அந்த சைட்லலாம் அந்த மலைங்க தெரியுது. மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பனிமூட்டம் அப்படியே போகிற மாதிரி தெரியுது பாருங்கள். ஜூம் பண்ணி பார்க்கலாம் இருங்க. பாருங்கள், ஒரே பனிமூட்டமாக இருக்குது மேலே. என்னுடைய மொபைல் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், அதனால் சரியாக தெரியல. இடம் சூப்பராக இருக்குது. இன்னும் உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். நடந்து போயிட்டுருக்கிறதுனால அந்த மொபைல் கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த சைடு நல்லா தெரியுது அந்த மலையும் கீழே பூச்செடிங்க மரம் இந்த மாதிரி நல்லா தெரியுது. சூப்பராக இருக்குது பாருங்கள் இடம்லாம். பக்கத்தில் வந்தாச்சுங்க. தெரியுது பாருங்கள், அந்த சிவன் சிலை தெரியுது பாருங்கள். இந்த சைடு ஏதோ கட்டி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. புளிய மரம் ஒன்று இருக்குது பாருங்கள். லைட்டாக தூறல் வருது. மரம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. மரத்துக்கு அடியில் உட்கார்ற மாதிரி இடம் இருக்குது.